அனைவருக்கும் வணக்கம். மாலை வேளையில் அப்படியே நடந்து போகும்போது இங்கே வந்து நோன்பு வச்சுருக்காங்க. இஸ்லாமிய கண்ட்ரியில் வந்து நோன்பு வைக்கிறது வழக்கமான வந்து. அதே நேரத்தில் அந்த மாலை வேளையில் தெருக்களெல்லாம் வெறிச்சோடி கிடக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது குதேபியாங்கிறோட ஒரு அந்த வழியில் போகக்கூடிய சாலையை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அங்கே பெரியதாக தெரியக்கூடியது கான்கோர்ட் ஹோட்டல்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலை பார்த்துட்ருக்கீங்க. நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பில்டிங் வந்து ஒரு ரெசிடென்சியல் மற்ற ஆஃபீஸ்லாம் இருக்கக்கூடிய பில்டிங்கை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம கடந்து போகக்கூடிய அந்த பஸ்ஸு வந்து ரெட் பஸ், அதாவது நம்ம சிட்டி பஸ் போகுது. இசா டவுன் அப்படிங்கிற இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்குது. இந்த ஹாட் பாட்டுங்கிற ரெஸ்டாரண்ட் எதிர்த்தாப்புலேயே நமக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்குது. இதில் வந்து சில ரெஸ்டாரண்ட்டுகளும் ஜிம்மும் பல ஆஃபீஸுகளும் அடங்கிய ஒரு கட்டடமாக இருக்குது. இந்த இடத்துல மூன்று வழிச்சாலைகள் அமைந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இங்கே உள்ள பஸ் ஸ்டாப், அதாவது பயணியர்கள் நிற்கக்கூடிய இடமா இது பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு சிம்பிளாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். Full and full glass fibre மெட்டீரியலில் வந்து மூணே மூணு உட்டை வச்சுட்டு இதில் தான் நம்ம உட்காரக்கூடியது. இதில் சில மேப்ஸ், ரூட்டு, என்னென்ன விஷயங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் பஸ் இருக்கக்கூடிய ஸ்டாண்டெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அதாவது ஆஃபர் என்னென்ன போட்டிருக்காங்க, எத்தனை டேஸ் ஆஃபர் போட்டிருக்காங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. நம்ம அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக நடக்கும்போது ஹாட் பாட் ரெஸ்டாரண்ட் ஒட்டி போகும்போது கிட்டத்தட்ட ரொம்பவே அற்புதமாக வந்து நமக்கு பச்சை பச்சைன்னு ஒரு செடிகளை வளர்த்துருக்காங்க. அதை தொட்டு பார்க்கும்போது பி டவுன் கேஃப் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு வெஜிடபிள் மார்க்கெட். பார்த்துட்டு இருக்கிறது வந்து தாரிக் பேஸ்டேஷனுங்கிற ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் இருக்கக்கூடிய ரொம்ப பழமை வாய்ந்த கடையை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே வந்து நோம்பு திறந்து மாலை நேரத்தில் தான் ஹோட்டல்லாம் திறப்பாங்கிறதுனால நம்ம ஒரு ஊழியர் வந்து அதை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காரு முன்னாடி நின்று. அது தொடர்ச்சியாக வந்து கோட் ப்ரோடஸ் ப்ரோஸ்டட் சிக்கனுங்கிறது வந்து இருக்குது. இங்கே இந்த வழி சாலை வந்து குதேபியா நோக்கி போகக்கூடிய சாலையை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இங்கே வந்து மூன்று நான்கு ரோடு பிரியக்கூடிய இடம் வந்து சனி வேலி மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து புதிதாக வந்து கிரேட் சென்னை ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறத திறந்திருக்காங்க. நம்ம இப்போ தான் பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோ வீடியோவில் சந்திக்கலாம். அந்த இடத்த போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குங்கிறத. தொடர்ச்சியாக நம்ம வந்து
Allahu Akbar. أشهد أن لا إله إلا Allah. أشهد أن لا إله إلا Allah. أشهد أن محمدا رسول Allah. أشهد أن محمدا رسول Allah. حي على الصلاة، حي على الصلاة.
حي على الفلاح، حي على الفلاح. Allahu Akbar, Allahu Akbar, لا إله إلا Allah.
வழக்கமாக இங்கே பீரங்கி சத்தம் கொடுத்ததுக்கப்புறம் தான் Allahu Akbar சொல்லி பாடி அதுக்கப்புறம் தான் இங்கே நோன்பு வந்து திறப்பாங்க, சாப்பிட ஆரம்பிப்பாங்க இங்கே உள்ள நாட்டில் உள்ளவங்க. அதை பற்றி சின்ன ஒரு காணொளி தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம சேனலோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கான் அழுத்துங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.